சப்பாத்திக்கு பீக்கங்காய் கூட்டு செய்ய போகிறோம், பாசிப்பருப்பு போட்டு. இதுக்கு முதல்ல பீக்கங்காவை மேலே தோல் இல்லாமல் சீவி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக தோல் சீவி எடுத்துக்கலாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து நல்லா சிறுக அரிஞ்சிக்கலாம். ஐ மீன் குட்டி குட்டிஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டிஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாசிப்பருப்பு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு 4 பேருக்கு ஆகிற மாதிரி நான் வந்து சாம்பார் செய்ய போகிறேங்க. அதுக்கு இந்த சாம்பார் கரண்டியில் 2 கரண்டி இருந்தால் போதுங்க, இதுவே அதிகமாக வரும். ஏன்னா பாசிப்பருப்புனா எப்பவுமே வந்து ரொம்ப அதிகமாக வரும். இதை வந்து கொஞ்சம் சிம்லே வச்சு கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாம், பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு. ஓகேங்களா? பாசிப்பருப்பு வந்து பச்சை வாசனை போகணுன்னா கொஞ்சோண்டு எண்ணெய் ஆட் பண்ணிக்கணுங்க. ஓகேங்களா? எண்ணெய் ஆட் பண்ணால் கொஞ்சம் நல்லா வறுப்படும். நல்லா பொரியுது பார்த்தீங்களா? இந்த மாதிரியா தீது பாருங்கள். எண்ணெய் போட்டோடனே அது வேலையை காமிக்கும். குக்கரில் சேர்த்து தண்ணியோடு அப்படியே சமைக்கக்கூடாதுங்க. ஒன் டைம் வாஷ் பண்ணி ஊற்றிட்டு, ஏன்னா பருப்பு கழுவல இல்லையா, அந்த மாதிரி கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மஞ்சள் பொடி நறுக்கி வச்சு பீக்கங்காய் ஒரு தக்காளி ஆட் பண்ணி 3 விசில் விட்டோன்னா சரியாக போயிடுங்க, வெந்துடும். கட் பண்ணி வச்ச ஒரு தக்காளி வந்து ஆட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு தேவையான அளவு மஞ்சள் பொடி. நெக்ஸ்ட்டு வந்து கட் பண்ணி வச்ச பீக்கங்காய். ஓகேங்களா? இது 3 சேர்த்தே 3 விசில் விட்டுடலாங்க. நல்லா குழ குழன்னு இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சப்பாத்திக்கு தானே. இப்போது தாளிக்கிறதுக்கு ஒரு வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 4 பல்லு பூண்டு, 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி நம்ம அதில் போட்டோம் இல்லையா, ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எப்படி தாளிச்சிடுவோமா? இப்போ வந்து நம்ம சாம்பார் தாளிச்சிடுவோம். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம வேக வச்சதை பருப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான், சுவையான பாசிப்பருப்பு கூட்டு ரெடி. மாவு எடுத்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ரவுண்டாக உள்ளங்கையிலே வச்சு இப்படி தேய்ச்சிக்கணுங்க, உருட்டிக்கணும் கையில். ரவுண்ட் ஷேப்பில் இந்த மாதிரி தேய்ச்சிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஆட் பண்ணி ஒரு ஆஃப் பாதி மட்டும் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு இது என்ன பண்ணணும், இதே மாதிரி மடிச்சிடணும். அவ்வளோதான். இன்னொரு ஆஃப்க்கு தேவையில்லை, நம்ம கையில் இருக்கிறதே சரியாக போயிடும். நெக்ஸ்ட்டு இதை அப்படி இப்படி மடிச்சிடணுங்க. அவ்வளோதாங்க. இப்போ நாலாக மடிச்சிட்டோமா, இப்போ தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி எட்ஜஸ்லாம் கரெக்டாக தேய்ச்சிக்கணுங்க. ஓகேங்களா? எட்ஜஸில் வந்து மாவு விட்டிங்கன்னா அப்புறம் சைடில் வேகாது. இப்போ நம்ம சப்பாத்தி தவாவில் போட்டு எடுத்துடுவோம். தவாவில் லைட்டாக எண்ணெய் தேய்ச்சி சூடாகட்டும். சூடானோடனே சப்பாத்தி போட்டுருவோம். தவா சூடாகாமல் நீங்கள் சப்பாத்தி போட்டிங்கன்னா வேகாது. இப்போ ஆவி பறக்குதா? இப்போ நம்ம சப்பாத்தி போட்டுருவோம். புஃப்னு வருதா? நெக்ஸ்ட்டு திருப்பி போடுவோம். நம்ம தவாக்கு வந்து கரண்டி யூஸ் பண்ணுறது இல்லைங்க, சப்பாத்திக்கு கரண்டிலாம் யூஸ் பண்ணால் எப்படி புஃப்னு வருது பாருங்க. லேயர் சப்பாத்தி தான் பண்ணால் புஃப்னு வராது, லைட்டாகிடும். புஃப்னு வந்துடுச்சு. இப்போ இந்த எட்ஜஸில் வந்து அப்படியே திருப்பணும், எட்ஜஸ் வந்து கொடுக்கணும். ஆல்மோஸ்ட் குக் ஆகிடுச்சு. இப்போ இந்த எட்ஜஸ் வந்து மிடில் எட்ஜஸ் வந்து இந்த தவாவுடைய சென்டர் பாயிண்ட் வர மாதிரி வச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எட்ஜஸ் மட்டும். ஏன்னா சப்பாத்தியில் வந்து எட்ஜஸ் வந்து எப்போவுமே வேகாது. இப்போ பார்த்திங்கன்னா மாவு இல்லை, இப்போ வெந்துடுச்சு. லேயர் சப்பாத்தி ரெடி. இது எப்படி இருக்குன்னு பார்த்துருவோமா? பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். லேயர் லேயராக பற்றிக்குது.
தெரியுதுங்களா? 4 லேயர். அவ்வளோதாங்க, chapati ready. Layer chapati ready. அவ்வளோங்க, சப்பாத்தி பாசிப்பருப்பு குருமா ரெடி. ஐ மீன் சாரி, குருமான்ற சாம்பார் ரெடி. கூட்டு பீக்கங்காய் பாசிப்பருப்பு கூட்டு சப்பாத்தி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.